வணக்கம் மாணவர்களே. இன்று நாங்கள் இகரம் ஏறிய மெய்யெழுத்துகளையும், அதாவது இ ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்துகளையும் அவற்றில் தொடங்கும் சொற்களையும் கற்போம். இக் சக இ கி. கிளி, கிண்ணம், கிட்டிப்புள், கிளை, கிடா, கிடை. இங் சக இ ஞி. இது மொழிக்கு முதலில் வராது. இச் சக இ சி. சிரி, சிலை, சிறிய, சிறுவர், சித்திரை, சிற்பம். இங் சக இ ஞி. ஞிமிறு, ஞிமிர். இட் சக இ டி. இவ்வெழுத்தும் சொல்லின் தொடக்கத்தில் வரமாட்டாது. ஆனால் தடி, நடிகன், படி, வடிவம் போன்ற சொற்களில் இறுதியிலும் நடுவிலும் வரும். இன் சக இ நி. இதுவும் சொல்லின் முதலில் வராது. ஆனால் கனி, அண்ணி, வணிகம், ஆணி போன்ற சொற்களின் இறுதியிலும் நடுவிலும் வரும். இத் சக இ தி. திறப்பு, திருடன், திசை, திங்கள், திணை, திட்டம், திரை, திகதி. இந்த் சக இ நி. நிமிர், நிலை, நினை, நிறை, நிம்மதி, நில். இப் சக இ பி. பிறை, பிட்டு, பின், பின்னல், பிணம், பிழை. இம் சக இ மி. மிதி, மின்னல், மிடறு, மிகுதி, மிகாய், மின். இர் சக இ ரி. இதுவும் மொழிக்கு முதலில் வராது. ஆனால் கரி, வரிக்குதிரை, சிரிப்பு போன்ற சொற்களில் இறுதியில் அல்லது நடுவில் வரும். இல் சக இ லி. இதுவும் சொல்லின் தொடக்கத்தில் வராது. ஆனால் மல்லிகை, எலி போன்ற சொற்களில் நடுவில் அல்லது இறுதியில் வரும். இவ் சக இ வி. விடை, வினா, விண், விடம், விதி, வில்.
இழ் சக இ லி. இதுவும் சொல்லின் தொடக்கத்தில் வராது, ஆனால் சொற்களின் நடுவில் அல்லது இறுதியில் வரலாம். குழி, வழி, அழிப்பான், விழி போன்ற சொற்களில் நீங்கள் இறுதியிலும் நடுவிலும் வருவதை காணலாம். இழ் சக இ லி. இதுவும் மொழிக்கு முதலில் வராது, ஆனால் சொற்களின் நடுவிலும் இறுதியிலும் வரும். உதாரணம் நாளிதழ், கிளி, வெள்ளி. இச் சக இ ரி. இதுவும் சொல்லின் தொடக்கத்தில் வராது, ஆனால் அறிவித்தல், மறி, உரி, அறிஞர் போன்ற சொற்களில் நடுவிலும் இறுதியிலும் வரும். இன் சக இ நீ. இதுவும் சொல்லின் முதலில் வராது, ஆனால் சொற்களின் நடுவில் அல்லது இறுதியில் வரலாம். உதாரணம் சனி, மனிதன், இனிப்பு. இவ்வெழுத்துக்களை நீங்கள் வீட்டில் எழுதியும் வாசித்தும் பழகுங்கள். அதேபோல் இவ்வெழுத்துக்களை உபயோகித்து சொற்கள் எழுதி பழகுங்கள். நன்றி, வணக்கம்.